அக்கா நினைக்கிறீங்க நூறு பேர் இருக்காங்க விசுவாசமா. நீங்க இப்ப உங்க ஸ்டேஷன் இருக்காங்க பூரா பதிலுங்கக்கா. நான் இங்க பேசி டாக்டர் பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன பொறுமையா இருந்தேன். நான் அவனை பேசிட்டு இருக்கேன்.
தம்பி பேசி முடிச்சாச்சு. நாளைக்கு காலையில ஆ.
சார் பொறுமை சார். அப்ப நீங்க
அடுத்த பேஷண்ட்டை பார்க்கணும்யா. அடுத்தடுத்து ஆள் நிக்கல, பேஷண்ட்டை பார்க்கணும்.
அண்ணே பொறுமை. அப்ப நீங்க தேவை குளிக்கிறப்ப அப்ப நீங்க என்ன பேசுறீங்க?
ஏய் வெளியே வாடா நீ போடா.
சார் அடிக்க போயிருங்க, அடிக்க
ஈசு போடா, ஈசு வெளியே போடா. ஹாஸ்பிடல் வந்து சும்மா இது பண்ணிட்டு இருக்காரா?
வந்தேன், கீழே வந்துட்டேன். நான் பார்க்க வந்தேன். இவங்களை யாரும் பார்க்கல. பார்த்தேன். சார் வந்து பார்த்து வர்றாங்கன்னு பார்க்கல, அவர் கவனிக்கல. நான் சாரை பார்க்க தான் வந்தேன். இவங்க எதுக்கு தேவையெல்லாம் உள்ள வந்து அப்படி இப்படிங்கிறாங்க. நான் அவங்கள கூப்பிடல, இவங்க கூப்பிடல, அக்கா கூப்பிடல.
என்ன சொன்னாரு?
இவங்க தேவையில்லாம எதுக்கு உள்ள வர்றாங்க கேட்கிறேன் நான். இவங்க கேட்கவே இல்லை.
கெட்டு போட்டது யாரியா?
அண்ணே நான் இது போட்டு நான் சொல்றேன்.
டாக்டர் முன்னாடியே பார்த்துட்டு போயிட்டாரு. திருப்பி பார்க்க
கெட்டு போட்டது யாருயா?
நீ ஒத்துக்க, நீ போட்டே வச்சுக்கோனே.
டாக்டர் பார்க்கணும்னு நிக்கிறாரு.
இல்லையா, கெட்டு போட்டது யாரியா தம்பி?
ஏன்னா முருகை மேடம் படிக்காம வந்து வரல மேடம், படிச்சுட்டேன் மேடம், படிச்சுட்டு மேடம்.
தம்பி இல்ல
சொல்லுங்க. எங்க அப்பா அண்ணன் படிக்க வச்சாங்க, படிக்க வச்சு வேலைக்கு வந்தாங்க. வந்து சாரே நல்லா இருக்குமா?
இல்ல, நான் தேவையில்லாம இருக்கேங்கிறல, உனக்கு கெட்டு போட்டது யாரு தம்பு?
அண்ணே பொறுங்க, பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன். பொறுங்க, என்ன கேளுங்க. பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு பாடம் வேலை வைக்கிறேன், பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் படிச்சிருக்கேன், படிக்காம ஒன்று இருக்கேன். சாரை பார்க்கணும், உங்களை பார்க்கிறேன், அந்த அக்கா பார்க்க, அந்த மேடம் பார்க்க, சாரை பார்க்க
தம்பி ஏய் வந்துட்டீங்களப்பா, சந்தோஷம்
சரி, பார்த்துட்டு இல்ல, உனக்கு என்ன பிரச்சனை? கிளம்பு.
சார் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
தானே. நாளைக்கு பாரு, காலையில் நாளைக்கு ஆக்ஷன் எடுத்துருவோம்.
சரி சார், அப்ப சொல்லுங்க சார்.
காலையில் நாளைக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடு.
நீங்க ஒரு பெரிய அதிகாரி, நீங்க சொல்லுங்க சார். அப்படி இவங்க தேவை ஃபர்ஸ்ட் கேளுங்க.
அதான்ப்பா, அதான் சொல்லிட்டேன்ல, காலையில் நாளைக்கு காலையில் காலை அதான்ப்பா இங்க இங்க பாரு, காலையில் எட்டு மணிக்கு வா.
அப்பா நீங்க கேளுங்க. சட்டையை பிடிக்காங்க, அவர் பிடிக்காங்க, எது கேட்கறாங்க அப்ப? சார் அது மாதிரி நீங்க பதினஞ்சு தான் பேசுங்க சார்.
இங்க பாரு, காலையில் எட்டு மணிக்கு வா, கம்ப்ளைண்ட் கொடு, சரியா?
சார் உங்க முனையை பேசுறீங்க என்ன சார் அப்ப? சரி சார். சார் பொறுங்க சார்.
நாளைக்கு கம்ப்ளைண்ட் கூட ஆக்ஷன் எடுத்துருவோம், சரியா?
நீங்க பெரிய அதிகாரி, நீங்க சொல்றீங்க, நான் கேட்டுக்கிட்டேன், நான் கிளம்பிட்டேன். அப்ப எதுக்கு பேசுறாங்க? அப்ப நீங்க கேளுங்க, எதுக்கு பேசுறாங்க கேளுங்க. அப்ப சார் சார் ஒரே ஒரு சார், உங்களை பார்க்கணுமே, அது அதுக்கு
அதை தான்ப்பா நாளைக்கு காலையில் என்கொயரி வச்சு நாளைக்கு இது பண்ணிடுவோம்.
நாலஞ்சு பேர் வந்தாங்க.
வந்தேன், அதுக்காக வந்தேன்.
நீ வந்துட்டியா?
நான் இங்கே பேசி டாக்டர் பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன பொறுமையா இருந்தேன். நான் அவனை பேசிட்டு இருக்கேன்.
தம்பி பேசி முடிச்சாச்சு. நாளைக்கு காலையில் ஆ.
சார் பொறுமை சார். அப்ப நீங்க
அடுத்த பேஷண்ட்டை பார்க்கணும்யா. அடுத்தடுத்து ஆள் நிக்கல, பேஷண்ட்டை பார்க்கணும்.
அண்ணே பொறுமை. அப்ப நீங்க தேவை குளிக்கிறப்ப அப்ப நீங்க என்ன பேசுறீங்க?
ஏய் வெளியே வாடா நீ போடா.
சார் அடிக்க போயிருங்க, அடிக்க
ஈசு போடா, ஈசு வெளியே போடா. ஹாஸ்பிடல் வந்து சும்மா இது பண்ணிட்டு இருக்காரா? போடா. டாக்டர் டாக்டர் வாடா முதல்ல வெளியே வா, முதல்ல நீ வெளியே வா.
நீங்க டாக்டர் டாக்டர் தானே, போகிறதுக்கு போனேன்.
வெளியே வாடாம ஈசு பிச்சுவேன்.
அடிங்க, அடிச்சு வாங்கி, நீங்க அடிக்க வாங்கிக்கிறேன்.
வேணத்தனமானதா வெளியே வா, பேசு, என்கிட்ட பேசு வா.
அப்ப சார் அப்படி பேச நான் பார்த்துக்கிறேன் சார். சார் நான் பார்த்து நான் பார்த்துக்கிறேன்.
சரி வாடா, வெளியே வாடா, வெளியே வாடா, போடா.
உங்களுக்கு நான் பார்த்து பார்த்துக்கிறேன். அப்ப நீங்க என்ன படிப்பீங்க?
போடா, அங்க இல்லடா, வெளியே வாடா.
ஏ முழுசா போக முடியாது.
வாடா இங்க வெளியே வாடா. ஏன்ட்ட பேசுற வாடா. இல்லை ஏன்ட்ட சொல்றா,
ஏ பேசுறேன், நான் பார்த்து நாளைக்கு நான் நம்பி யாரு காட்டுறேன்.
ஏன்ட்ட சொல்றா வாடா, ஏன்ட்ட சொல்றா வாடா, வாடா, ஏன்ட்ட வாடா, ஏன்ட்ட வாடா, வெளியே வாடா, போடா, வெளியே வெளியே வாடா, போடா, வெளியே வாடா, ஈசு வாடா, வெளியே வாடா.
உங்க லேட்டாமா அடிக்க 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 விடுங்க. சட்டை எதுக்கு கை வைக்க, எதுக்கு கை வைக்க மேல? ஏ முழுசா தெரியாது இருக்கேன். சட்டை வைக்க நீ அடிக்க அடிச்சு ஒரு அடிச்சு வாங்கிக்கிறேன்.
இல்லை ஏன்ட்ட வாடா, வெளியே வா, வெளியே வா, இங்க நிக்காதன்ற,
நூறு வருஷம் தம்பி ஆளுக்காரனே வேண்டாம் தம்பினே முஸ்னே தம்பி நல்லா இருக்கும், நல்லா இருக்காது.
வெளியே வாடாங்க. இந்த சேட்டை நீ இப்படி பண்ணுன்னு எனக்கு தெரியவே தெரியாது, பிச்சுவேன்.
ஆமா, நானே சட்டை கத்த நான் நான் ஓட்ட வரல. நான் எனக்கு எதுக்கு கூப்பிடுறாங்க?
வாடா இங்க வாடா.
என்னை பேசுவாங்க, பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப பேசுறீங்களா?
சரி வாடா, வாடா, வெளியே வாடா, வெளியே வாடா.
பார்த்துக்கலாம். என்ன உனக்கு தான் இருக்கு, நீ பேசல, நான் பார்த்துக்கோ. நீங்க நாங்க எனக்கு வீடியோ இருக்கு, பார்த்துக்கிட்டோம். வா. யாரு முதல்ல கேட்கறது? நீங்க செருப்பாடி வாங்கி போறேன்.
ஏய் வெளியே வாடா, நான் கேட்கறேன்.
இவங்க யாரு கேட்கறதுக்கு? நீங்க இவங்க யாரு? அக்கா ஐயோ, நீங்க தேவை வச்சாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
வாடா.
நான் படிக்காம படிக்கிறேன். பார்த்துக்கிறேன்.
நீ என்ன இன்னைக்கு என்ன வேலைக்கு போல என்ன?
நீ எடுத்து போனேன். இப்படி வா வச்சு வந்து போறேன், அனுப்பி போனேன். போட்டா அப்படி கிளம்பினேன்.
நான் உன்னை அடிக்கல, நீ விடு.
போட்டா அப்படி அனுப்பி போனேன்.
நான் சொல்லி நீ கேட்கலன்னா என்கிட்ட பேச வேண்டாம், விட்டுரு.
ஏன் பார்த்துக்கோங்க.
இனிமேல் போ, ஓடு போ.
உன் பேச்சுக்கு மரியாதை போய் சொல்றேன்.
நீ என்னம் செய்.
உன் பேச்சுக்கு மரியாதை அக்கா சொல்லுங்கப்பா. அக்கா நான் பேசுறாங்கப்பா.
எதுவுமே நான் உன்கிட்ட பேச விரும்பல தம்பி, நீ என்னன்னு பேசு.
சரிண்ணே, நீ பேசிக்கோங்கப்பா.
சரி போ, நான் ஒன்றும் பேசல, போடா.
சரிண்ணே.
நான் சொல்லி கேட்கல, நான் சொல்லி கேட்கல, கிளம்புன்னு சொல்லிட்டேன்ல.
அண்ணே நீ போ, நான் உன் பேச மரியாதை இப்போ சொல்லி நீ சொல்ல கிளம்புறேன்ப்பா. அக்கா எங்க சொல்லுங்க.
நான் கிளம்புடா, என் கூட வாடான்றல்ல, நீ வரலன்ட்டா.
அண்ணே ஒரு வார்த்தை அவங்க வர்றேன், உங்களை வர்றேன். இப்போ வெளில இல்லை, இப்போ உங்களை வர்றேன்.
ஆ பேசாம இரு அக்கா, பேசாத விடு, பேசாத பேசாதடா, விடுறா.
அக்கா எதுக்கு சொல்றாங்கப்பா? அவங்க சொல்லி சொல்லுங்கப்பா. எதுக்கு பேசுறாங்க அக்கா? அக்கா நீ படிக்காம பேசுங்க, படிச்சு ஒன்றும் இல்லக்கா, படிச்சு வந்திருக்கோம் இங்கே. ஒன்று பார்க்க சின்ன பையன் தெரியும் உங்களுக்கு, காட்டு வாசி மாதிரி.
நீ இது பண்ணிக்கிட்டு
உங்களுக்கு போலீஸ், நீங்கள் போலீஸ் பாரு, நீங்கள் கூட வச்சுக்கோங்க. இங்கே வச்சா இங்கே ஒன்றும் படிக்காம ஒன்று வேலைக்கு வரலாம். ஒன்றும் பார்த்து எவ்வளோ இருக்கிறேன் அப்படி நினைக்கிறீங்க நீங்க. படிச்சு வந்திருக்கேன் ஊருங்க.
முன்னாடி.
ஐயா நீங்க பேசுங்கக்கா, நீங்க பேச வேஸ்ட்டுக்கா.
நீ வார, நீ வா, என் கூட வா.
அப்ப ஏனே சொல்லுங்க, அவங்க சொல்லுங்க, உங்களை வரணும்.
ஏ சொல்லிட்டேன்டா, சொல்லிட்டேன்டா, ஏறுறா வண்டில.
அண்ணே என்ன வீட்டாங்கண்ணே, நீ பேசி வேஸ்ட்டேன், நான் கூட வர்றேன்.
ஏலே வீடியோ கிழிச்சாங்க, வாடா. என்ன
அண்ணே சங்கட்டம்ண்ணே, நான் உனக்காண்டி உன் பேசி மாதிரி கொடுக்குறேன்.
மூஞ்சில வெளுத்துருவேன், ஏறுறா
அக்கா சொல்லுண்ணே, நல்லா இருக்கானே
சார், அந்த ஃபோனில் வீடியோ எடுத்துட்டு
போது.
அக்கா.
இருந்தான். அவன் ஃபோனை வாங்கி பாருங்க.
நினைக்கிறீங்க நூறு பேர் இருக்காங்க விசுவாசமா. நீங்க இப்போ உங்க டேஸ்ல இருக்காங்க பூரா பதிலுங்கக்கா.
முனீஸ்வரன் ஃபோனை வாங்கி பாருங்க.
போலீஸ் ஒருத்தன் கூட்டு போய் உள்ள வச்சா செத்து போயிருவாங்க. ஆனால் உங்க டேஸ்ல இருக்காங்க பூராத்தையும் வேக வச்சிருவாங்க. என்ன முடியும்? ஏன் பையன் விசுவாசம் அப்படி இருக்காங்கக்கா. நீங்க என்ன வந்து கொண்டுருவீங்க, அதை கொண்டு போய் சுட்டுவீங்களா?
ஏய் வா, நீ பாரு உள்ள
உங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
உள்ள.
போலீஸ் உங்களை வச்சுக்கோங்க. ஏன் நான் வர நேரம் போனேன். போய் போய் போல.
ஃபோனை வாங்கி பார்த்துருங்க.
அக்கா.